அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல பதினெண் கீழ்க்கணக்கில் அகம் என்னும் தலைப்பின் மூன்றாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு திணைமொழி 50 என்னும் பதினெண் கீழ்கணக்கு அகநூல் குறித்த செய்தியை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். திணைமொழி 50 ஆசிரியர் கண்ணன் சேந்தனார், 5ஆம் நூற்றாண்டு. பாருங்களேன், இந்த அகநூல்கள் எல்லாமே ஏறக்குறைய சமகாலமா தான் இருக்கு. எல்லாமே 4 5 அப்படிதான் நூற்றாண்டுகள் ஒட்டி வருது. அகநூல் திணைக்கு 10 பாடலாக 50 பாடல்கள் உள்ளன. அதனால திணைமொழி 50ன்னு பேர் வந்துருச்சு. 46 பாடல்கள் இன்னிசை வெண்பா. அப்ப மீதம் 4 நேரிசை வெண்பாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா வெண்பா யாப்புலதான் இந்த பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. இதோட முறை வைப்பு அப்படின்னு பாக்குறப்ப குறிஞ்சி, குறிஞ்சிக்கு அடுத்து பாலை, அடுத்து முல்லை, அப்புறம் மருதல் நெய்தல் என்ற வரிசையை உடையது. அரிபரந்த உன் கண்ணால் ஆற்றாமை நும்மின் தெரிவார் யார் தேடும் இடத்து, துணிகடல் சேர்ப்பன் துறந்தான்கொள் தோழி தனியும் என் தோள் வளை. இதெல்லாம் புகழ்பெற்ற வரிகளாக திணைமொழி 50ல கொடுத்திருக்காங்க. அடுத்த இலக்கிய வரலாறு திணைமொழி 50 குறித்து சொல்றப்போ ஆசிரியர் கண்ணன் சேந்தனார் என்கிறது. காலம் 5ஆம் நூற்றாண்டு. 50 பாடல்கள், திணைக்கு 10 பாடல்கள் வீதம் 50 பாடல்கள், 5 அகத்திணைகளுக்கும் 50 பாடல்களால் இயற்றப்பட்டிருக்கு. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என்ற திணைவைப்பு முறையை கொண்டிருக்கு. வெண்பா அமைப்புல அமைஞ்சிருக்கு. நம்ம சொன்னோம் 46 பாடல்கள் இன்னிசை வெண்பா, மீதி 4 நேரிசை வெண்பா. பழைய உரை முழுமையாக கிடைத்துள்ளது. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தோட உரையும் நமக்கு கிடைச்சிருக்கு. திணைமொழி 50 உள்ளடக்கம் அப்படின்னு பாக்குறப்போ திணைக்கு 10 பாடல்கள் வீதம் பாடப்பட்டுள்ளது. குறிஞ்சி நிலத்தில் பாயும் அருவியின் ஓசை சிறப்பை இசைக்கருவிகளோடு ஒப்பிட்டு கண்ணன் சேந்தனார் கூறுகின்றார். ரொம்ப முக்கியமான செய்தி. இப்படி நம்ம இந்த மலைப்படுகடாம் படிக்கிறப்போ இந்த மலையில் எழக்கூடிய ஓசையை வந்து யானையின் பிளிரலோட ஒப்பிட்டு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி இங்க அருவியின் ஓசை இசைக்கருவிகளோடு ஒப்பிட்டு சொல்லப்படுது. யாழும் குழலும் முழவும் இயைந்து என வீழும் அருவி விரல் மலை. அந்த அருவியோட ஓசை எப்படி இருக்குன்னா யாழையும் குழலையும் முழவையும் ஒன்னா ஒருங்கிணைத்து இசைச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஓசையாக இருக்கு அப்படிங்கிறாங்க. யாழ், குழல், முழவு என்னும் இசைக்கருவிகளின் இன்னியத்தோடு அருவியின் ஓசையை ஒப்பிட்டு கூறுவது ஆசிரியரின் இசையார்வத்தை காட்டுகின்றது. பூஞ்சோலையில் தலைவியை காணுகின்றான் தலைவன். மயில்கொள் மடவாள்கொள் மாநீர் திரையுள் பயில்வதோர் தெய்வம் கொள். நம்ம இந்த காட்சி ஐயம் குறிப்பறிதல் தெளிவு அப்படின்னு சொல்லி அகமரபு தொல்காப்பியத்துல படிச்சிருக்கோம். தலைவன் தலைவியை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது, அவ மானிட பெண்ணா தெய்வ பெண்ணா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவளோட கழுத்துல போட்டிருக்க மாலை அணிகலன்கள் இதெல்லாம் வச்சுதான் அவன் வந்து மானிட பெண்ணு உறுதிப்படுத்திக்கிறான். இங்க அதே சந்தேகத்தோட தலைவன் பாடுறான் பாருங்க. மயில் கோள் அவள் மயிலா, மடவாள் கோள் இல்ல இளம் பெண்ணா, மாநீர் திரையுள் பயில்வதோர் தெய்வம் கொள் தெய்வம் பெண்ணா அப்படின்ற ஒரு சந்தேகம் என தலைவன் இயக்கிறான். காட்சி ஐயம் குறிப்பறிதல் தெளிவு என்னமாக மரபுகளோடு இப்பாடல் ஒத்து காணப்படுகின்றது.
திணைமொழி 50இன் மரபு குறிப்புன்னு பாக்குறப்ப ஐங்குறுநூறு, ஐந்திணை 50 ஆகிய நூல்களில் காணப்படும் திணைக்கு பத்தாக பாடும் பதிக முறை திணைமொழி 50இலும் தொடர்வது குறிப்பிடத்தக்கது. நம்ம ஏற்கனவே ஐந்திணை 50 பார்த்தப்போ இது வந்து ஐங்குறுநூற்றோட தொடர்ச்சின்னு பார்த்தோம். இங்கேயும் அதே தான் பதிவு செய்யறாங்க. திணைமொழி 50இல் காணப்படும் மயில்கொள் மடவாள்கொள் என்னும் பாடல் அணங்குக்கொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குலை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு இன்னும் திருக்குறளின் பாடலோட அந்த திருக்குறளோட சாயல்ல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. வள்ளுவர் இப்படிதான் சொல்றாரு, அணங்குக்கொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குலை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு. என்னால் நம்பவே முடியலையே, எல்லாரும் அவளை பெண் அப்படிங்கிறாங்க, மாதர் பெண் அப்படிங்கிறாங்க, ஆனா எனக்கு என்னமோ அவள் தெய்வ பெண் மாதிரி தெரிகிறாளே அப்படின்னு சொல்லி இந்த குறள் வந்து இந்த பாடலோட ஒத்து போறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு திணைமொழி 50 குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. திணைக்கு 10 வெண்பா வீதம் 5 திணைகளுக்கும் 50 பாடல்களை பெற்றிருக்கும் அகப்பொருள் நூல் திணைமொழி 50. இதன் ஆசிரியர் சாத்தந்தையார் மகனார் கண்ணன் சேந்தனார். சோழன் போராவை கோப்பெருநற் கிள்ளியை பாடிய சாத்தந்தையாரே இவர் தந்தை என்பார். இந்த சோழன் போரவை கோப்பெருநற் கிள்ளியை பாடினார் இல்லையா சாத்தந்தையார் அப்படிங்கிற சங்ககால புலவர், அவருடைய மகன்தான் கண்ணன் சேந்தனார் அப்படிங்கிறாங்க. உவேசா எனினும் இருவரும் வெவ்வேறானவர் என்றே பெரும்பாலோர் கருதுகின்றனர் அப்படின்னு யார் சொல்றாரு? உவேசா சொல்றார். இவங்க ரெண்டு பேரும் தந்தையும் மகனும் அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறானவர்கள் அப்படிங்கிறாங்க. கண்ணன் சேந்தனார் கார் 40 ஆசிரியர் கண்ணன் கூத்தனாரின் உடன் பிறந்தார் என்பாரும் உண்டு. அவர் கண்ணன் கூத்தனார், இவர் கண்ணன் சேந்தனார், ஒரே மாதிரி பேர் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்களா இருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. இவரது காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் சைவ வைணவ வேறுபாடு கருதாத ஒரு வைதிகர், அவ்வளவுதான். சமயப்பொறையுடையவர். எப்படி நம்ம பொறையனார் சொன்னோமோ அதே மாதிரிதான் இவருக்கும் சமயப்பொறை உண்டு. இந்நூலில் 46 இன்னிசை வெண்பாக்களும் 4 நேரிசை வெண்பாக்களும் உள்ளன. திணை வைப்பு முறை அப்படிங்கிறப்ப குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற பாங்குல அமைஞ்சிருக்கு. அந்த அருவியோட ஓசையை வந்து எவ்வளவு அழகா வர்ணிக்கிறாங்க பாருங்க. யாழும் குழலும் முழவும் ஏந்தன வீழும் அருவி விரல்மலை நன்னாட மாலைமான் நோக்கிய மாற்றால் இரவரின் ஊரறி கவ்வை தரும். இது இரவுக்குறி விளக்கி தோழி வரைவு கிடையாது. அந்த அருவி ரொம்ப பகல் பொழுதுல பாக்குறப்ப அழகாதான் இருக்கு, இரவுல பாக்குறப்ப அதுவே அச்சம் தரக்கூடியது. உனக்கும் நிறைய துன்பம் வரலாம், அதனால இரவுக்குறியை தவிர்த்துடு அப்படின்னு சொல்லி தோழி தலைவனிடம் சொல்லி அவனை தலைவியை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்ட மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பவளமும் முத்தும் பளிங்கும் விரையி புகழக் கொணர்ந்து புறவடுக்கும் ஒன்றில் தவிழ் திரை சேர்ப்பன் வருவான் கோள் தோழி திகழும் திருவமர் மார்பு. தலைவனை பிரிஞ்சு இருக்கக்கூடிய தலைவிக்கு தோழி ஆற்றிப்படுத்துற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு பாருங்க. அடுத்த இலக்கிய வரலாறு திணைமொழி 50 பத்தி என்ன சொல்லுதுன்னு பாக்குறோம். இப்போ திணைக்கு 10 பாடல்கள் வீதம் 5 திணைக்கும் 50 பாடல்கள். குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் எனும் வரிசையில் அமைகிறது. சொல் நயமும் பொருளையும் மிகுந்த பாடல்கள் இதில் உள்ளன. ஆசிரியர் கண்ணன் சேந்தனார் வைதிக நெறியினர். சைவமும் இல்ல வைணவமும் இல்ல, ரெண்டுக்கும் சேர்த்து பொதுவான ஒரு வைதிக நெறியை சேர்ந்தவர். இன்னிசை வெண்பாவில் 46 பாடல்களும் நேரிசை வெண்பாவில் 4 பாடல்களும் உள்ளன. எல்லா பாடல்களும் மோனையும் எதுகையும் அமைந்து இனிய பாடல்கள். ரொம்ப முக்கியமான தகவல் இது, மற்ற இலக்கிய வரலாறுகள் இல்லை. எல்லா பாடல்களுமே இந்த ஓசை நயம் பொருந்தி வருது. மோனையும் எதுகையும் அமைஞ்சு ரொம்ப அருமையான பாடல்களா அமையப்பெற்றிருக்கு.
அருவி பாயும் மலைநாடனை இரவில் வந்து எமக்கும் உமக்கும் துன்பம் தர வேண்டாம், ஊர் அரியின் கவ்வை அலர்த்தரும் என கருத்தில் அமைந்த பாடல். யாழும் குளவும் உளவும் இயைந்தன வீழும் அருவி விரண்மலை நன்னாட மலைமான் நோக்கியும் ஆற்றால் இருவரின் ஊர் அரி கவ்வை தரும். அருவியின் இனிய ஓசைக்கு யாழும் குழலும் உளவும் உவமையாகி இன்பம் பயக்கின்றது. அடுத்த இலக்கிய வரலாறு திணைமொழி 50. இதன் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். இவரது காலம் 5ஆம் நூற்றாண்டு. திணைக்கு 10 பாடல்கள் வீதம் 5 திணைகளுக்கும் சேர்த்து 50 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஐங்குறுநூறு, ஐந்திணை 50 ஆகிய நூல்களில் காணப்படும் திணைக்கு 10ஆக பாடும் பதிக முறை திணைமொழி 50லும் தொடர்வது குறிப்பிடத்தக்கது. இதன் ஆசிரியர் வைதீக நெறியர்னு சொல்லிட்டோம். இன்னிசை வெண்பாவில் 46 பாடல்களும் நேரிசை வெண்பாவில் 4 பாடல்களும் உள்ளன. எல்லா பாடல்களும் மோனையும் எதுகையும் அமைந்த இனிய பாடல்கள். திணைமொழி 50இல் காணப்படும் மயில்கோள் மடவாள்கோள் என்னும் பாடல் திருக்குறளோட ஒத்து போகுது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த திருக்குறள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி அருவி பாயும் மலைநாடனே இரவில் வந்து எமக்கும் உமக்கும் துன்பம் தர வேண்டாம், ஊரறின் கவ்வை தரும் என்ற பாடலும் ரொம்ப அருமையான ஆழமான கருத்தமைந்த பாடல், உவமையோட ஒப்பிட்டிருக்காங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.